சில வார்த்தையில என்ன செய்யாதீங்க, ஏமாந்து போகாத. இன்னைக்கு இந்த உலகம் பாவத்தில சிக்கி தவிக்குனா காரணம் என்னது? அந்த வார்த்தையில ஏமாந்து போனது. அழகா நான் தயவு கூர்ந்து சொல்லுகிறேன், வாலிப பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கு. ஒண்ணு, உலகத்துல பிள்ளைகள் விழுந்து போகிறாங்க வார்த்தை நிமித்தமாக. இன்னொன்று, குடும்பங்கள் வார்த்தை மூலமா எதுல சிக்கி தவிக்கிறாங்க? நான் ரெண்டாவது சொன்னதை சொல்லுங்க, லோன், இஎம்ஐ. இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா, எப்பண்டா எவன் லோனு தருவான், எப்பண்டா எங்க கிடைக்கும். நான் தவறுன்னு சொல்லலை, ப்ளீஸ், எல்லாம் அளவோடு இருக்கும். இப்போ ஒண்ணு, வாலிப பிள்ளைகள் வார்த்தையினால என்ன செய்றாங்க, விழுந்து போறாங்க. ரெண்டாவது என்ன சொன்னேன், வீட்டு பெரியவங்க லோன்ல விழுந்து கிடக்காங்க. இப்போ சில ஆவிக்குரிய பிள்ளைகள் கூட வார்த்தையில ஆதியில இருந்த சத்தியத்தை விட்டு விலகுற எத்தனை கூட்டங்கள் இப்பொழுது இருக்கிறாங்களா இல்லையா? ஏன் ஏன் இப்ப வருகிற தேவையில்லாத உபதேசங்கள்.